வணக்கம் நண்பா, எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? ஸோ இன்றைக்கி நம்ம வீடியோவில் எதை பற்றி பார்க்க போகிறோம்னா, ஒரு ஜிபிஎஸ் அப்ளிகேஷன் பற்றி பார்க்க போகிறோம், சரிங்களா? ஸோ நம்ம மீனவர்களுக்காக நம்ம வந்து ஜிபிஎஸ் வீடியோஸ் போடுறோம். ஸோ அந்த செக்மெண்ட்டில் இன்றைக்கி பார்க்க போகிறது ஒரு ஜிபிஎஸ் அப்ளிகேஷன். ஆக்சுவலாக புது அப்ளிகேஷன் அப்படின்னு சொல்லிட்டு நினச்சிடாதீங்க, பழசு தான், ரொம்ப பேருக்கு தெரிஞ்சிருக்கலாம். ஆக்சுவலாக நம்ம சேனல்லே ஒரு நாலு வருஷத்துக்கு முன்னாடி அந்த வீடியோஸ் வந்து போட்டிருக்கோம். அது ரொம்பவே ஓல்டர் வெர்ஷன், சரிங்களா? ஸோ அந்த அப்ளிகேஷனில் இருந்து இப்போதைக்கு லேட்டஸ்ட்டாக ஏதாவது சேஞ்சஸ் பண்ணியிருக்காங்களா, இன்னும் இம்ப்ரூவ்மெண்ட் பண்ணியிருக்காங்களா, அந்த மாதிரி விஷயங்களை தான் இந்த வீடியோவில் வந்து நம்ம பேச போகிறோம். அதனால உங்களுக்கு தேவைப்பட்ட நீங்கள் வந்து கண்டிப்பாக யூஸ் பண்ணிக்கலாம். அது மட்டும் இல்லாமல் இப்போதைக்கு நமக்கு தெரிஞ்ச ஒரு நண்பர் வந்து ஒரு ஜிபிஎஸ் அப்ளிகேஷன் நம்ம மீனவர்களுக்காக தயார் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. ஆல்மோஸ்ட் அது ரெடியாகி பயன்பாடு வரப்போகுது. இப்போ அந்த அப்ளிகேஷனை நம்ம யூஸ் பண்ணிவிட்டு நல்லா இருக்கா இல்லையா அப்படின்னு சொல்லிட்டு அது சம்மந்தமான நம்ம வீடியோஸ் போட போகிறோம், ஓகேங்களா? அதனால நம்ம சேனலில் fisherman ரிலேட்டடாக வர்ற கண்டென்ட்டை கண்டிப்பாக நீங்கள் தாராளமாக வாட்ச் பண்ணலாம். வாட்ச் பண்ணிவிட்டு நம்ம மீனவர்களுக்கு யாருக்காவது ஷேர் பண்ணி விடுங்க. அப்படின்னா மட்டும்தான் நம்மளுக்குமே சரி அடுத்தடுத்து வேறு ஏதாவது இன்ஃபர்மேஷன் தேடி கொடுக்கலாம் அப்படின்னு சொல்கிற ஒரு ஆர்வம் வரும். அது மட்டும் இல்லாமல் உங்களுக்கு ஏதாவது இப்போ வந்து நம்ம ஃபிஷ்ஷிங் கண்டென்ட்டு எப்படின்னா மீன் பிடிக்கிறது இல்லை, அது சம்மந்தமான டெக்னாலஜி, இந்த ஜிபிஎஸ் பற்றி சொல்லுங்கள், இல்லை ஃபிஷ்ஷிங்கே வந்து இந்த மாதிரி புதுசாக எலக்ட்ரானிக்ஸ்லாம் வந்திருக்கு அது ரிலேட்டடாக வந்து கொஞ்சம் சொல்லுங்கள், இல்லை இந்த அப்ளிகேஷனை பற்றி சொல்லுங்கள், இல்லை ஜிபிஎஸ்ல இந்த மாதிரி சில ஆப்ஷன்ஸ் இருக்குது, இந்த ஆப்ஷனை இன்னும் டீப்பாக சொல்லுங்கள், அந்த மாதிரி உங்களுக்கு என்ன தேவைப்படுதோ அதை கமெண்ட் செக்ஷனில் சொல்லுங்கள். அதை நீங்கள் சொன்னால் மட்டும்தான் எனக்குமே இன்னும் தேடித்தர கொஞ்சம் யூஸ்ஃபுல்லாக இருக்கும் உங்களுக்காக தகவல்களை. ஸோ ஜிபிஎஸ் ஃபிஷ் ஃபைண்டர் டிஹெச்எப் இது ரிலேட்டடாக எந்த ஒரு டவுட் இருந்தாலும் நம்மளை கேளுங்க. அது சம்மந்தமான வீடியோஸ் எல்லாமே தெளிவாக நம்ம போடலாம். அது மாதிரி நம்மளோட சப்போர்ட் வந்து மேக்ஸிமம் ரொம்ப பேர் கால் பண்ணுறீங்க, கால் பண்ணாதீங்க, வாட்ஸ்அப்பில் மெசேஜ் பண்ணுங்கள், கண்டிப்பாக நான் வந்து உங்களுக்கு ரிப்ளை பண்ணிடுறேன், சரிங்களா? ஸோ அந்த அப்ளிகேஷன் என்னென்னு பார்த்தீங்கன்னா sailfreegps அப்படின்னு சொல்கிறது. ஸோ ஆக்சுவலாக இந்த அப்ளிகேஷன் வந்து வித்தவுட் இன்டர்நெட் வந்து ஒர்க் ஆகுமா அப்படின்லாம் கேட்டுறாதீங்க. எந்த ஒரு ஜிபிஎஸ் அப்ளிகேஷனுமே வித்தவுட் ஜிபிஎஸ், அதாவது லைக் எப்படின்னா இப்போ நம்ம உடகு ஆல்ரெடி போட்டிருக்கோம். உடகு எப்படின்னா ஆஃப்லைன்லேயே ஒர்க் ஆகும். என்ன ரீசனாக நம்ம உடகுக்குன்னு தனியாக ஒரு டிவைஸ் வச்சுருப்போம், அதனால அது வந்து இன்டர்நெட் இல்லாமே ஒர்க் ஆகும். அந்த மாதிரி டிவைஸ் இல்லாமல் யூஸ் பண்ணுற எல்லா ஒரு அப்ளிகேஷனுக்குமே இன்டர்நெட் கண்டிப்பாக வேணும். இன்டர்நெட் இல்லைன்னா உங்களுக்கு வந்து அக்யூரசி கரெக்டாகவே இருக்காது. அதனால இன்டர்நெட் இல்லாமல் ஒர்க் ஆகுமா அப்படின்னு சொல்லிட்டு யாரும் கேட்காதீங்க. கண்டிப்பாக இன்டர்நெட் வேணும். அதாவது நீங்கள் நீங்கள் ஒரு ஃபிஷிங் பாயிண்ட் யூஸ் பண்ணாலும் சரி, இல்லை sailfreegps use பண்ணாலும் சரி, இந்த மாதிரி ரொம்ப அப்ளிகேஷன் இருக்குது. எது யூஸ் பண்ணாலும் கண்டிப்பாக இன்டர்நெட் வேணும், ஓகேங்களா? இன்டர்நெட் இல்லாமல் ஒர்க்கே ஆகாது எந்த ஒரு ஜிபிஎஸ் அப்ளிகேஷன். ஏன்னா நம்மளோட மொபைலில் இருக்கிற அந்த ஜிபிஎஸ் ஆக்சஸ் பண்ணுறதுக்கு இன்டர்நெட் தான் ரொம்ப அக்யூரஸியாக வந்து
எடுக்க முடியும். நம்ம வலைய விடுறோம்னா அக்யூரசிக்காக தான் நம்ம ஜிபிஎஸ் யூஸ் பண்ணுறோம். அது மிஸ் ஆகுதுன்னா இன்டர்நெட் இல்லாமல் மொபைல் அப்ளிகேஷனால் கரெக்டாக எடுக்க முடியாது.
சரிங்களா?
ஸோ இப்போதைக்கு அந்த அப்ளிகேஷன் எங்கே நம்ம டவுன்லோட் பண்ண போகிறோம், அதை எப்படி யூஸ் பண்ணலாம் அப்படின்னு சொல்கிற எல்லாத்தையுமே நான் வந்து உங்களுக்கு சொல்கிறேன். நான் சொன்ன அப்ளிகேஷன் வந்து இந்த அப்ளிகேஷன் தான். sailfreegps அப்படின்னு சொன்னேன்ல. ஸோ ரொம்ப பேருக்கு தெரிஞ்சிருக்கலாம். நம்மளோட புது ஃபாலோவர்ஸுக்கு தெரியாமல் இருந்தால் அவங்க யூஸ் பண்ணிக்கிறங்க. அது மட்டும் இல்லாமல் புதுசாக இந்த அப்ளிகேஷனில் இப்போ இருக்கிற லேட்டஸ்ட் வெர்ஷனில் என்னென்ன சேஞ்சஸ் பண்ணியிருக்காங்க அப்படின்னு சொல்கிறதுமே உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். நீங்கள் ப்ளே ஸ்டோரில் போயிட்டு சாயில் ஃப்ரீ ஜிபிஎஸ்னு போட்டாவே உங்களுக்கு வந்துடும். அதை இன்ஸ்டால் பண்ணிக்கிறங்க, சரிங்களா? ஸோ இன்ஸ்டால் பண்ணிட்டு ஜஸ்ட்டு நீங்கள் ஓப்பன் பண்ணால் போதும். இதுக்கு வந்து நம்ம ஒரு Facebook, Instagram, YouTube இந்த மாதிரி எந்த ஒரு அக்கௌண்ட்டுமே யூஸ் பண்ண, அதாவது அக்கௌண்ட்டுமே லாகின் பண்ண தேவையில்லை, சரிங்களா? ஜஸ்ட்டு நீங்கள் ஓப்பன் பண்ணிவிட்டு உங்கள் மொபைலில் வந்து ஜிபிஎஸ், அதாவது லொக்கேஷன்னு ஒரு ஆப்ஷன் இருக்கும்ல, அந்த லொக்கேஷனை மட்டும் ஆன் பண்ணிக்கிறங்க. அது மட்டும் இல்லாமல் இன்டர்நெட் வந்து கண்டிப்பாக தேவை. இன்டர்நெட் இல்லாமல் இந்த அப்ளிகேஷனை வந்து யூஸ் பண்ணாதீங்க, சரிங்களா? இந்த லொக்கேஷனை வந்து ஆன் பண்ணிக்கிறேங்க. நீங்கள் லொக்கேஷனை ஆன் பண்ணால் மட்டும்தான் ப்ராப்பராக வந்து ஒர்க் ஆகும். ஏன்னா இது வந்து முழுக்க முழுக்க ஜிபிஎஸ் சிக்னல்ஸை வச்சு யூஸ் பண்ணுறது. ஸோ இங்கே வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து மெனு ஸ்க்ரீன் வந்து கொடுத்துருக்காங்க, சரிங்களா? ஸோ மெனு வந்து பார்த்துக்கிறேங்க. ஸோ இதுதான் வந்து மெனு ஸ்க்ரீனு. இது மெனுவை கிளிக் பண்ணால் உங்களுக்கு வந்து G P S info, graph, map, zoom, route, way point, map இந்த மாதிரி ரொம்ப ஆப்ஷன்ஸ் வரும். இதுவே பழசில் வந்து பார்த்தீங்கன்னா இவ்வளோ ஆப்ஷன்ஸ் வராது, உங்களுக்கு கம்மியாக தான் வரும். ஸோ இந்த மாதிரி சில விஷயங்கள்லாம் அப்டேட் பண்ணியிருக்காங்க. பட் என்னன்னா, நான் sailfreegps யூஸ் பண்ண வரையும் நான் பார்த்தது என்னென்னு பார்த்தீங்கன்னா, நம்ம எந்த ஒரு இடத்துக்குமே அதாவது ஓடாமலே இந்த ஸ்பீடு வந்து கொஞ்சம் ஏறி இறங்கும், தெரியுதுங்களா? இப்போ நம்ம ஒரே இடத்துலயே இருக்கோம், இருந்துமே பாருங்க zero point seven, one point two இந்த மாதிரி ஒரு சின்ன அந்த அக்யூரஸியில் வந்து ஒரு டிலே இருக்க தான் செய்யும். அது உங்களோட மொபைல்ஸை பொறுத்து சேஞ்ச் ஆகும். இப்போ நீங்கள் ரொம்ப பழைய மொபைல் யூஸ் பண்ணுறீங்க, அதனால ஸ்டெபிலைஸ் பண்ண முடியலைன்னா உங்களுக்கு இந்த மாதிரி ஒரு ஏற்ற இறக்கம் இருக்கும். இந்த ஏற்ற இறக்கத்தை பற்றி நம்ம ஆல்ரெடியே சொல்லியிருக்கோம். அந்த நாலு வருஷத்துக்கு முன்னாடி வீடியோஸ் போடும்போதுமே அந்த ஸ்பீடு ஏற்ற இறக்கத்தை சொல்லியிருக்கோம். பட் அது இன்னுமே அப்படியே தான் இருக்குது. நான் வந்து ஒரு ரெண்டு மூணு மொபைலில் டெஸ்ட் பண்ணி பார்த்தாச்சு, சரிங்களா? ஸோ அது மாதிரி இந்த அப்ளிகேஷன் ஃப்ரண்ட் ஸ்க்ரீனாக இருக்கட்டும், நீங்கள் எந்த ஒரு ஸ்க்ரீனு போனாலுமே சரி, உங்களுக்கு எல்லா ஸ்க்ரீன்லேயுமே மோப்பு இருக்கும். ஏன்னா மோப்புன்னு சொல்கிறது நமக்கு எங்கே தேவையோ அங்கே உடனே எடுத்து வைக்கிறதுக்காக. அதனால மோப்பு வந்து நமக்கு எப்போதுமே வரத்தான் செய்யும் எல்லா ஸ்க்ரீன்லையும். நீங்கள் வந்து ஒவ்வொரு ஆப்ஷனுமே இங்கே மெனுவில் போயிட்டு கிராஃப் அடிச்சுக்கிறலாம். அப்படி இல்லையா நீங்கள் வந்து மோப் எடுத்துக்கலாம். பட் இப்படி எனக்கு எடுக்க எரிச்சலாக இருக்குது அப்படின்னா நீங்கள் ஜிபிஎஸ் இன்ஃபோ ஃபஸ்ட் ஆப்ஷனில் வச்சுக்கிறீங்க. இங்கேருந்து எந்த ஒரு ஸ்க்ரீனுக்குனாலும் ஈஸியாக அப்படி போய்க்கிறலாம். இங்கே பார்த்தீங்களா, இங்கே ஒரு இருக்கா, இது மாதிரி போனால் உங்களுக்கு அடுத்த விண்டோ வரும். அது மாதிரி இதை நீங்கள் கிளிக் பண்ணால் உங்களுக்கு வந்து முன்னாடி போனது வரும். ஸோ ஃபஸ்ட்டு விண்டோவில் என்னென்ன இருக்குன்னா ஸ்பீடு, ட்ரிப்பு, ஆவரேஜ். அதாவது ஸ்பீடுன்னு சொல்கிறது நம்ம வந்து ஒரு அளவு ஒரு பன்னெண்டு இருபது அந்த மாதிரி ஒரு ஸ்பீடில் போகிறோம். அந்த மாதிரி ஸ்பீடில் போனோம்னா ஆவரேஜாக நம்ம எப்போ போவோம் அந்த மாதிரி உங்களுக்கு வந்து டீட்டெயில்ஸ் இங்கே வந்துடும். ட்ரிப்புன்னு சொல்கிறது நீங்கள் வந்து எத்தனை ட்ரிப் அடிக்கிறீங்க. இப்போ எக்ஸாம்பிள் பார்த்தீங்கன்னா, நம்ம பைக்லேயே பார்த்தீங்கன்னா டோட்டல் கிலோமீட்டருக்குன்னு ஒரு ஆப்ஷன் இருக்கும். அதை தவிர்த்து ட்ரிப் ஒன், ட்ரிப் டூ அந்த மாதிரிலாம் கொடுத்துருப்பாங்க. நீங்கள் வந்து ஒரு எக்ஸாம்பிள் ஒரு ஆயிரம் ரூபாய்க்கு பெட்ரோல் போகிறீங்கன்னா, அந்த ட்ரிப்புக்கு மட்டும் அந்த ஆயிரம் ரூபாய்க்கு மட்டும் எவ்வளோ ட்ரிப் அடிக்கிறீங்க அப்படின்னு சொல்கிறத நம்ம கால்குலேட் பண்ணுறதுக்காக உள்ளதான் ட்ரிப்பு. அதுக்கப்புறம் இங்கே ஸ்பீடு வரும். இது வந்து கோர்ஸ், ஓகேங்களா? ஸோ கோர்ஸுன்னு சொல்கிறது நீங்கள் எங்கே வந்து போய்க்கிறீங்க, அதாவது நீங்கள் போகிற காம்பஸோட தான் கோர்ஸ், ஓகேங்களா? ஸோ பேரிங்னு சொல்கிறது டிஃப்ரெண்ட்டாக இருக்கும், கோர்ஸுன்னு சொல்கிறது டிஃப்ரெண்ட்டாக இருக்கும். பேரிங்னு சொல்கிறது நம்மளோட வே பாயிண்ட் வந்து எங்கே கிடக்குதோ அது வந்து பேரிங்கு. கோர்ஸுன்னு சொல்கிறது நம்ம போகிறது. இப்போ நீங்கள் நார்த்தை நோக்கி போகிறீங்கன்னா அதுதான் கோர்ஸு. பட் உங்களோடது வந்து வடக்கில் இல்லாமல் தெற்கா கிடக்கு அந்த மார்க்குனா அதுதான் பேரிங், ஓகேங்களா? அது நான் போக போக சொல்ல உங்களுக்கு வந்து புரியும். அதுக்கப்புறம் கீழே வந்து என்இ நம்பர் வந்துருச்சு. இது வந்து கிராஃப் தேவையில்லை. அதே மாதிரி தான் சாயில் ஃப்ரீ ஜிபிஎஸ்ல மோப்புக்குன்னு ஒரு ஆப்ஷன் கொடுத்துருக்காங்க. எக்ஸ்ட்ரா இங்கே வந்து மோப் மட்டும் வருது. இந்த மோப்புக்குன்னு சொல்கிற இந்த ஸ்க்ரீன் வந்து நமக்கு இருக்குது. பட் நமக்கு அவ்வளோவா யூசேஜ் இல்லை. ஏன்னா எல்லா ஒரு இதுலேயுமே மோப் இருக்கிறனால நம்ம ஈஸியாக அடிச்சுக்கலாம். இப்போ பாருங்க, நான் மோப் அடிக்கிறேன். ஸோ ஒரு மோப் அடித்தோடனே அது வந்து வந்துருச்சு பாருங்கள், தெரியுதுங்களா? ஸோ நம்ம போகிற ஸ்பீடு, இது வந்து நம்ம போயிட்டுருக்கிற காம்பஸு, இது நம்ம போக வேண்டிய காம்பஸ், அதுதான் பேரிங். அதுக்காக தான் நான் வந்து தெளிவாக சொல்கிறேன். எத்தனை மணிக்கு போய் சேருவோம், எந்த என்இ நம்பரில் கிடக்குது அப்படின்னு சொல்கிற எல்லாத்தையுமே இதில் வந்து தெரிஞ்சிடும். ஸோ சின்ன சேஞ்சஸ் இருக்க தான் செய்யும். இந்த மாதிரி நம்ம மொபைல் சேக் பண்ணுறனாலேயே அந்த சின்ன சேஞ்சஸ் இருக்க தான் செய்யும், சரிங்களா? அடுத்த விண்டோவில் என்ன வருதுன்னா ஜூம் வருது. அதாவது ஸ்பீடு வித்து நம்ம போயிட்டு இருக்கிற காம்பஸோட பெரிய வியூ, அதுக்கு தான் ஜூம். அதாவது பெருசாக கொடுத்த லெட்டரை வந்து ஜூம்னு கொடுத்து வச்சுருக்காங்க. மற்றபடி எதுவுமே கிடையாது. அடுத்த விண்டோவில் என்ன வருதுன்னா உங்களுக்கு ரூட்டு. ரூட்டுன்னு சொல்கிறது ரொம்ப சிம்பிளான விஷயம், ஈஸியாக புரிஞ்சுக்கிறங்க. நம்ம ரூட்டுன்னு சொல்கிறது நம்மளா, அதாவது ரெண்டு மூணு வே பாயிண்ட் அடிக்கிறோம்னா அந்த வே பாயிண்ட் எல்லாத்தையும் கனெக்ட் பண்ணுறதுக்கு பேர் தான் ரூட்டு. அவ்வளோதான், வேறு ஒன்றுமே கிடையாது, சரிங்களா? ட்ராக்கையும் ரூட்டையும் வந்து ரொம்ப நீங்கள் வந்து சிம்பிளாக புரிஞ்சுக்கலாம். ரூட்டுன்னு சொல்கிறது மேப்பில் நான் வந்து எக்ஸாம்பிள் மேப்பை எடுத்துக்கிறேன், அப்போனா மட்டும் தான் உங்களுக்கு புரியும். ஓகே, மேப் வந்து வந்துருச்சு, சரிங்களா? கொஞ்சம் மொபைல் வந்து பழசுனால கொஞ்சம் டிலேவாக இருக்குது, அதுதான், மற்றபடி ஒன்றுமே கிடையாது. ஸோ இந்த மாதிரி நம்ம மேப்புக்கு வந்த பின்னாடி இப்போ வந்துருச்சு. இப்போது இந்த லொக்கேஷன் இருக்குன்னா இங்கே ஒரு வே பாயிண்ட் அடிக்கேன், இங்கே ஒரு வே பாயிண்ட் அடிக்கேன், இங்கே ஒரு வே பாயிண்ட் அடிக்கேன். இந்த மூணு வே பாயிண்டையும் நான் கனெக்ட் பண்ணேன்னா அதுதான் ரூட்டு, சரிங்களா? ட்ராக்குன்னு சொல்கிறது இப்போ நான் நடந்து வந்த பாதைகள் எல்லாத்தையுமே போட்டிருக்கு பாருங்க ரெட் கலரில், இதுதான் ட்ராக், வேறு ஒன்றுமே கிடையாது. ஸோ ரூட்டுக்கு நீங்கள் வே பாயிண்ட் பதிஞ்சிருந்தால் மட்டும்தான் ரூட்டு வந்து போட முடியும், இல்லைன்னா போட முடியாது. பட் ட்ராக்குக்கு ரூட்டு அதாவது மார்க் எதுவுமே தேவையில்லை. ஆட்டோமேட்டிக்காகவே நம்ம வந்து ட்ராக் வந்து பதிஞ்சுக்கலாம் போகிற வழித்தடங்களை. இப்போ ரூட்டை பற்றி பார்த்துட்டோம். அதுக்கப்புறம் என்ன வருதுன்னா உங்களுக்கு வந்து வே பாயிண்ட் வருது. ஸோ இந்த இடத்துல நீங்கள் வே பாயிண்ட் வந்து அடிச்சுக்கலாம். உங்களுக்கு வே பாயிண்ட்டுக்குன்னு சொல்கிற ஒரு ஆப்ஷனும் கொடுத்துருக்காங்க. இதுக்குள்ளே வே பாயிண்ட் போனாலும் லிஸ்ட் ஆஃப் வே பாயிண்ட் வந்துடும். இங்கே போய் நீங்கள் வே பாயிண்ட் அடிச்சுக்கலாம். தெரியுதுங்களா? ஸோ இந்த மாதிரி அடிக்கும் போதே நீங்கள் வந்து உங்களுக்கு வேறு என்இ நம்பர் எடுத்து வைக்கணும். அதாவது லேட்டிடியூட் லாண்டிடியூட் வந்து வேறு மாற்றணும்னா இங்கேயே நீங்கள் வந்து சேஞ்ச் பண்ணிக்கலாம். இப்போ ஒம்பது எட்டு ஆறுன்னு இருக்குது. எனக்கு வந்து எட்டு வேண்டாம், எனக்கு வேறு பொசிஷன் சேஞ்ச் பண்ணணும் அப்படின்னா இதை அழிச்சிட்டு உங்களுக்கு என்ன தேவையோ அதை வந்து அடிச்சுக்கலாம். இந்த மாதிரி அடிச்சுட்டு சேவ் பண்ணுறீங்கன்னா உங்களுக்கு அந்த பொசிஷன் வந்து சேஞ்ச் ஆயிரும். அது மாதிரி இப்போ இந்த வே பாயிண்ட்டை வந்து நான் வந்து அழிக்கணும்னா இதில் நீங்கள் டிக் பண்ணிட்டா இங்கே மேலே டெலிட் ஆப்ஷன் வரும். இப்படி நீங்கள் வந்து அழிச்சுக்கலாம். அப்படி இல்லையா இதை நீங்கள் இப்படி அமைக்க பிடிச்சாலும் உங்களுக்கு வந்து டெலிட்னு ஒரு ஆப்ஷன் வரும். இது மூலியமாக டெலிட் வந்து பண்ணிக்கலாம். அது மாதிரி அதே வே பாயிண்ட் இப்படி அழிச்சே பிடிச்சாலும் உங்களுக்கு வந்து கோ டு அண்ட் டெலிட் இந்த மாதிரி ஆப்ஷன் வரும். ஏன்னா இது மோப்பு மோப்புன்னு சொல்கிறது அழிக்காமல் ஒவ்வொரு இடத்துக்கு எடுத்து வைக்கிறது. அதனால இதை வந்து எடிட் பண்ண முடியாது. கோட்டை கொடுத்தா அப்படியே உங்களுக்கு வந்து காம்பஸில் போட்டுரும், அதாவது மேப்பில் வந்து காட்டிடும். ஓகேங்களா? இவ்வளோ தான், வேறு ஒரு வித்தியாசம் கிடையாது. ஜஸ்ட் நம்ம வெளியே வந்துட்டு அடுத்த ஸ்க்ரீனில் என்ன இருக்குது அப்படின்னு சொல்கிறத காட்டுறேன். ஸோ வே பாயிண்ட் பார்த்தாச்சு. இங்கே மேப் மேப்பில் வந்து என்னென்ன ஆப்ஷன்ஸ் இருக்கும்னா ஃபஸ்ட்டு வந்து சேவ். சரிங்களா? இது வந்து என்னென்னா உங்களுக்கு நீங்கள் வந்து இதுவரையும் ரொம்ப மார்க் பதிஞ்சு வச்சுருக்கீங்க. அந்த மார்க் எல்லாத்தையுமே சேவ் பண்ணுறதுக்காக சேவ் ஆப்ஷன் யூஸ் பண்ணுறோம். சேவ் கொடுத்தா எங்கே சேவ் பண்ணணுமோ கேட்கும். உங்களோட ஃபைல் மேனேஜரை நீங்கள் செலக்ட் பண்ணி நீங்கள் வந்து சிபிஎக்ஸ் ஃபார்மெட்டில் வந்து சேவ் பண்ணிக்கலாம். இந்த மாதிரி சேவ் பண்ணிட்டா என்ன ஆகும்னா எப்போ உங்களுக்கு இந்த மார்க் தேவையோ அப்போ அந்த மார்க் எடுத்துக்கலாம். அடுத்து வந்து இது வந்து நார்மலாக உங்களுக்கு வந்து வெப் பாயிண்ட் அடிக்கிற ஆப்ஷன் தான். உங்களுக்கு எங்கே தேவையோ அந்த பொசிஷனில் வச்சு நீங்கள் வந்து மார்க் அடிச்சுக்கலாம். அடுத்து வந்து என்னென்னா ட்ராக்கு. இதை நீங்கள் இப்படி கட் பண்ணிட்டீங்கன்னா ட்ராக் வந்து ஆஃப் ஆயிரும். சரிங்களா? மறுபடியும் ஆன் பண்ணால் ட்ராக் வந்து ஆன் ஆயிரும். அது மாதிரி இங்கே கண் சிம்பிள் இருக்கா, இந்த கண் எதுக்குன்னா இதை ஆன் பண்ணிட்டீங்கன்னா உங்கள்கிட்ட ஏதாவது ஆல்ரெடி ஒரு பதிஞ்ச மார்க் இருக்குன்னா அந்த மார்க்கை நீங்கள் தேவைன்னா உள்ளே எடுத்து போட்டுக்கலாம். இப்போ வந்து அஞ்சு மாதத்துக்கு முன்னாடி தொழில் பார்த்தீங்கன்னா அந்த மார்க்கை சேவ் பண்ணி வச்சுருந்தா அந்த லொக்கேஷனுக்கு போய் எடுத்து போட்டிங்கன்னா உங்களுக்கு வந்து மார்க் வந்துடும். சரிங்களா? இவ்வளோ தான், வேறு ஒன்றுமே கிடையாது. ஸோ இந்த மேப் ஸ்க்ரீன்லேயே உங்களுக்கு தேவைனாலும் எங்கே தேவையோ வேப் பாயிண்ட் அடிக்கணுமோ அப்படி அழுத்தி பிடிச்சாவே அந்த இடத்துக்கு தேவையான ஒரு மார்க் வந்து பதிஞ்சிடும். ஸோ இந்த மாதிரி ஈஸியாகவும் நீங்கள் வந்து அந்த இடத்த வந்து சேவ் பண்ணிக்கலாம். புரியுதுங்களா? அதே மாதிரி இந்த மார்க் நான் வேற ஒரு இடத்துக்கு கொண்டு வரணுமா, இப்படியே அழுத்தியே பிடிங்க உங்களுக்கு வந்து கேட்கும். அந்த மார்க்கை வந்து நீங்கள் மூவ்மெண்ட் பண்ணுறீங்களா? ஆமாம் அப்படின்னா எஸ் கொடுத்தீங்கன்னா அந்த இடத்துலேருந்து இன்னொரு இடத்துக்கு வந்து சேவ் ஆகிடும். இந்த மாதிரி நீங்கள் ஈஸியாக மூவும் பண்ணிக்கிறலாம். சரிங்களா? ஸோ அடுத்த ஸ்க்ரீனில் என்ன வருதுன்னு காட்டுறேன். ஸோ இப்போ மேப் வரைய பார்த்துட்டோம். ஓகேங்களா? ஸோ இதுதான் என்னென்னா ரிகட்டா அப்படின்னு கொடுத்தது தான் ட்ராக்கு. இந்த இதை பொறுத்தவரை இந்த ஜிபி இந்த ஜிபிஎஸ் அப்ளிகேஷனை பொறுத்தவரை ட்ராக்குன்னு சொல்லி போட்டிருக்க மாட்டாங்க, ரிகட்டா அப்படின்னு தான் போட்டிருப்பாங்க. இதில் வந்து நீங்கள் மினிட்ஸ் வைஸ் நீங்கள் சேவ் பண்ணிக்கலாம். ஒரு நிமிஷம் தேவைன்னா ஒரு நிமிஷம் ரெக்கார்டு, நாலு நிமிஷம், அஞ்சு நிமிஷம், எட்டு நிமிஷம் இந்த மாதிரி ரெக்கார்ட் பண்ணிக்கலாம். இல்லை நான் வந்து செகண்ட்ஸில் பண்ணுறேன்னா இந்த மாதிரி தெரியுதா? இதில் நீங்கள் ஜீரோ செகண்ட்ஸ் கூட செலக்ட் பண்ணிக்கலாம். அப்படியே மைனஸ் பண்ணிட்டு வரேன். ஒரு நிமிஷம் வச்சுட்டு மைனஸ் பண்ணிகிட்டே வந்தால் ஜீரோவில் வச்சு நீங்கள் ஆன் பண்ணால் உங்களுக்கு வந்து ட்ராக்கே விழாது. இல்லை எனக்கு ஒரு ஐம்பத்தொரு செகண்ட் வந்து உங்களுக்கு ட்ராக் போதும்னா ஐம்பத்தொன்னில் வச்சு இப்படி ப்ளே பண்ணிட்டா உங்களுக்கு வந்து ஐம்பத்தொரு செகண்டுக்கு வந்து ட்ராக் விழும். இல்லை தேவையில்லைன்னா நீங்கள் இந்த இடத்த வந்து கட் பண்ணிக்கலாம். இது நான் வந்து இந்த அப்ளிகேஷனை வந்து சும்மா செக் பண்ணனால இங்கேலாம் விழுந்திருக்கு. இப்போ நான் ஒரே இடத்துல இருக்கிறதுனால ட்ராக் வந்து விழாது. சரிங்களா? ஸோ இந்த மாதிரி தேவையில்லைன்னா நீங்கள் வந்து மறுபடியுமே பாஸ் பண்ணிவிட்டு நீங்கள் வந்து அதை வந்து கட் பண்ணிக்கிறலாம். சரிங்களா? ஸோ இந்த மாதிரி தான் வந்து ட்ராக்கை யூஸ் பண்ணுறது. அதுக்கு அடுத்த ஆப்ஷன் இந்த ஸ்க்ரீனில் நமக்கு செட்டிங்ஸ் வருது. எப்படி நம்ம ஒரு ஜிபிஎஸ் வாங்கினா செட்டிங்ஸ் பண்ணுறோமோ அதே செட்டிங்ஸ் தான் இதுக்கும் பண்ணணும். என்னென்னு பாருங்கள். First display unit nautical, kilometre, mile. உங்களுக்கு வந்து நாட்டிக்கல் மைல் வேண்டாம், கிலோமீட்டர்னா கிலோமீட்டர் செட் பண்ணுங்கள். மைல் வேணும்னா மைல் செட் பண்ணுங்கள். ஸ்பீட் யூனிட்டில் வந்து kilometre per hour, mileage per hour, nautical இந்த மாதிரி எல்லாமே இருக்கும். உங்களுக்கு எது தேவையோ பெர் ஹவர் வேணும்னா கிலோமீட்டர் வைங்க, மைலேஜ் வேணும்னா மைலேஜ் வைங்க. கோஆர்டினேட் வந்து உங்களுக்கு இதுவே இருக்கட்டும். சரிங்களா? அதுவே டிஃபால்ட் ஆப்ஷன் கரெக்டாக இருக்கும். அது வந்து ஜிபிஎஸ்க்கான கரெக்டான ஒரு பொசிஷன் ஃபார்மெட்டு. கலர் மோடு வந்து டே கலர், நைட் கலர்ன்னு இருக்குது. நைட் வச்சா பிளாக் கலரில் மாறும், டே கலர்னால் பகலில் இருக்கும். ஸோ இந்த மாதிரி முக்கியமான செட்டிங்ஸ் இவ்வளோ தான். இது எல்லாத்தையும் இந்த ஸ்க்ரீனில் கொடுத்துருக்காங்க. அதுக்கப்புறம் வெளியில் வந்தோம்னா இந்த அப்ளிகேஷனை பற்றி எனக்கு இன்னும் ரொம்ப தெளிவாக தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா நீங்கள் வந்து இங்கே வாசித்து பார்த்துக்கலாம். எதுக்காக ஏஜிஎஸ்னு கொடுத்துருக்காங்க, அதாவது ஷார்ட்கட்டில் தான் இந்த அப்ளிகேஷன் ஃபுல்லாக கொடுத்துருப்பாங்க. ஏஜிஎஸ்னா ஆவரேஜ் கிரவுண்ட் ஸ்பீட், ஓகேங்களா? ஸோ ஆவரேஜாக நம்ம வந்து எந்த ஸ்பீடில் போனோம் அப்படின்னு சொல்கிறது. பேரிங் நம்பருக்காக உங்களுக்கு வந்து பிஆர்ஜி அப்படின்னு கொடுத்துருக்காங்க. கோர்ஸ்ன்னு சொல்கிறதுக்காக சிஓஜி அப்படின்னு கொடுத்துருக்காங்க. டிஸ்டன்ஸுக்கு D I S T, estimated time of arrival, அதாவது எத்தனை மணிக்கு போய் சேருவோம் அப்படின்னு சொல்கிறத ஷார்ட்கட்டில் இடிஏ. இந்த மாதிரி எல்லா ஒரு இன்ஃபர்மேஷனையும் நீங்கள் இங்கே பார்த்துக்கலாம். சரிங்களா? இவ்வளோ தான் இந்த அப்ளிகேஷனு. இன்னுமே நீங்கள் வந்து தெளிவாக தெரிஞ்சுக்கணும்னு ஆசைப்பட்டால் வேறு ஏதாவது மிஸ் பண்ணியிருக்கேன் உங்களுக்கு தேவைன்னா கண்டிப்பாக கேளுங்க, நான் வந்து உங்களுக்கு சொல்கிறேன். சரிங்களா? அது மாதிரி இந்த அப்ளிகேஷன் ஃப்ரீ கிடையாது, காசு கொடுத்து வாங்குறது தான். இப்போ நம்ம ப்ளே ஸ்டோர்லேருந்து ஃப்ரீயாகவே யூஸ் பண்ணிட்டோம். சரிங்களா? ஸோ ஃப்ரீயாக யூஸ் பண்ணனால இதனால் எட்டு பே பாயிண்ட் தான் நம்மளால் பதிய முடியும். இதுவே நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுருக்கீங்க ஒரு மாதம் அப்படின்னா நீங்கள் வந்து நூற்றி அறுபது ரூபா கொடுக்கணும். கொடுத்தா என்ன ஆகும்னா இந்த அப்ளிகேஷன் வந்து இரநூறு வே பாயிண்ட் வரையும் பதியலாம். இது வந்து நம்ம காசு கொடுத்து வாங்குகிற ஒரு வேர்ஷன் தான். தெரியுதுங்களா? ப்ரீமியம் வெர்ஷனில் நமக்கு வந்து அவ்வளவுக்கு எக்ஸ்ட்ரா வந்து ஆட் ஆகும். இரநூறு வே பாயிண்ட்டு இந்த மாதிரி நூறு ரூட்டு எல்லாமே. இதுவே வந்து ஃப்ரீயாக இருக்கிறதுல வராது, நீங்கள் காசு கொடுத்து வர்றது தான். ஸோ அறநூற்றி இருபது ரூபா நீங்கள் மூணு நாள் ட்ரையல் பார்த்துட்டு ஒரு வருஷத்துக்கு அறநூற்றி இருபது ரூபா. ஸோ இது வந்து ரொம்ப காஸ்ட்டுன்னு சொல்ல முடியாது, ப்ராப்பரான காஸ்ட்டு தான். பட் என்னென்னா இது நம்ம இன்டர்நெட் கண்டிப்பாக தேவை. ஓகேங்களா? அதையுமே சொல்லிக்கிறேன். ஸோ இப்போதைக்கு இந்த வீடியோ மூலியமாக ஒரு sailfreegps application எப்படி யூஸ் பண்ணணும் அப்படின்னு சொல்கிறது உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும். இந்த இன்ஃபர்மேஷன் வீடியோ பிடிச்சிருந்தா இந்த வீடியோக்கு ஒரு லைக் பண்ணிவிட்டு உங்களுக்கு தெரிஞ்ச ஒரு ஃப்ரெண்ட்ஸுக்கு இந்த வீடியோவை ஷேர் பண்ணி விடுங்க நண்பா.